காசு சம்பாரிச்சு அதை சேர்த்து வைக்கிறது தான் பெரிய தப்பு. இப்படி ஒருத்தன் இருந்தான். அவன் பேரு சிங்காரம். எந்த நேரமும் அவன் கையில
சாமியே சரணமையப்பா. சாமியே சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமி, நான் சபரிமலைக்கு போறேன்.
தாராளமா போயிட்டு வாங்க.
அதுக்கு தான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல காரியம் கோயிலுக்கு போறது, நான் என்ன வேண்டாம்னு சொல்ல போறேன்?
சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி இங்க கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு.
ரயிலுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணுமா?
அது வேண்டாங்க. மலருக்கு சொல்லி விளக்கு பூஜை நடத்தி ஒரு 500 ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணணும்.
500 பேருக்கு அன்னதானமா? உண்மையிலேயே ஐயப்பனோட கடாட்சம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்த வருஷம் 1500 பேருக்கு அன்னதானம் பண்ணலாம்.
இந்த உண்டியல்ல ஏதாவது போடுறது
நெல்லுங்க, நான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கனே, அது யாரால?
யாரால?
இவ்வளவு வசதி ஆயிட்டனே, அது யாரால?
யாரால?
எல்லாம் அந்த ஐயப்பனால. அவர் போட்ட பிச்சையில நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்ப அவருக்கே நான் பிச்சை போடலாமா? தப்பு தப்பு, மகா தப்பு.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் கையோட கொண்டாந்து இருக்கிறேன். இந்தாங்க புக்கு, மலர் பூஜைக்கு ஒரு நல்ல தொகையா எழுதிருங்க.
இது சொன்னீங்களே, இது நியாயமானது. ஆமா, இந்த பூஜைக்கு விபூதி பொட்டலம் தேவைப்படும் இல்ல?
நிறைய தேவைப்படும்.
அப்போ என் பெட்டியில போன வருஷம் பூஜைக்காக வாங்கின விபூதி 10 பொட்டலம் மிச்சம் இருக்கு, அதை தரேன்.
பழசா?
ஆமா, அதோட நாமக்கட்டியும் தரேன்.
ராமகட்டியும் தரீங்களா?
ஆமா, இந்த பூஜைக்கு பூ தேவைப்படும் இல்ல?
ஒரு 150 ரூபா ஆகுங்க.
150 கிலோ வாங்கி என்ன சார் பிரயோஜனம்? அட்லீஸ்ட் 500 ரூபாய்க்கு வாங்க வேண்டாமா?
அப்ப எழுதிருங்க.
போடுறேன். பூந்தமல்லியில நம்ம பூந்தோட்டம் இருக்கு.
அங்க போய் பூஜை நடத்தவா?
இல்ல, பூஜை இன்னைக்கு நீங்க அங்க வந்து பூ வாங்கிட்டு போங்க. இப்ப நான் கொஞ்சம் பேசணும்.
சார், இதுல ஏதாவது
போங்க சார். அப்புறம் போங்க சார்னா.
முடிஞ்சதை போடுங்க. வந்துட்டு சும்மா போன.
அட போயண்ணா.
ஐயப்பனே நேரடியா வந்தாலும் பைசா பேராது போல இருக்கு. சாமியே!
என்ன சார் இது? யார் யாருக்கும் என்னென்னமோ செய்றீங்க, ஐயப்பன் கோயிலுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே.
நீ வேற. உண்மையான ஆளா இருந்தா 500ல 1000 கூட கொடுக்கலாம். இந்த ஆளு சும்மாவாவது ஃப்ராட் பண்ணிட்டு சுத்துறான். எல்லாருக்கும் வருஷத்துல ஒரு நாள் பண்டிகை வருதுன்னா இவனுக்கு தினம் வந்துட்டு இருக்கு. இப்படியே வசூல் பண்ணிட்டு அந்த காசை சீட்டாடி டம் அடிச்சுட்டு ஏதாவது பண்ணிட்டு சுத்துவான் தேனாம்பேட்டையில.
சாமியே சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா.
ஏதாவது தரணும் ஐயப்பா.
ஐயோ, இது என்ன கொடுமை! இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன் சாமி, பையில பரிசு இல்லையா? இல்ல பரிசுல பணம் இல்லையா?
இல்லை அப்பனே.
இல்லன்னா வண்டியில ஏறி போற.
நான் அதை சொல்லவில்லை அப்பனே. நீ கலெக்ஷனுக்காக கால்நடையாக போகிறாய், நான் காரிலே போகிறேன். இதோ பந்தியல் ஏதாவது போடுவது உண்டியலையே போடுவது சரணமையப்பா.
பெரிய உண்டியலு. வசதி இல்ல சாமி. வேண்டாம் சாமி. நீங்க போயிட்டு வரணும் சாமி.
வருகிறேன் அப்பா.
வாங்க. ஆளும் பெருசு, உண்டியலும் பெருசு.
இவர் இப்படி சம்பாரிச்சு 5-6 கிரவுண்ட் வாங்கியிருப்பாரு. சாமி இங்க பாருங்க சாமி, ஐயப்பனுக்கு ஏதாவது காணிக்க போடுறது.
ஆமா, காசு இல்லாத நேரத்துல தான் நீங்க எல்லாம் வருவீங்க.
என்ன வார்த்தை சொன்ன? நான் ஒருத்தி ஊருக்குள்ள இருக்கும்போது காசு இல்லைன்னு யாராவது சொல்லலாமா? உனக்கு எவ்வளவு வேணும் நான் தர்றேன். ஆனா எங்கிட்ட இருந்து சும்மா வாங்கி சாமி கிட்ட போட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம் இருக்காது. நான் 10 ரூபா கொடுத்தேன்னா 10 நாளைக்கு 5 ரூபா வட்டி, தினம் 1 ரூபா மேனி கொடுத்துடணும். சம்மதமா?
5 ரூபாயா?
இது பரவாயில்லையே, 10 ரூபாய் கொடுத்துட்டு தானே தினம் 1 ரூபாய் வாங்குறாங்க. என் பேட்டையில தினம் 2 ரூபாய் வாங்குற ஆளா இருக்கிறான்.
அப்ப சரி, கொடுக்கறதான் கொடுக்குறீங்க, ஒரு 50 ரூபாய கொடுங்களேன்.
50 ரூபாயா?
பொட்டி கடை இங்கதாங்க இருக்கு, நம்பி கொடுக்கலாம், கொடுங்க.
நானே எங்க ஓடிட போறாரு பாத்துக்கிறேன். இந்த 50 ரூபான்னா ஒரு நாளைக்கு 7000 ரூபா போக மிச்சம் 42,000 ரூபா. புடி, நான் 9 நாளைக்கு வருவேன், திருப்பி கொடுத்துடணும்.
போடுங்க போடுங்க போடுங்க, சும்மா போடுங்க. ஐயப்பனுக்கு எவ்வளவு வேணா போடலாம், சும்மா சுருட்டி போடுங்க. ஆமா, முன்பின் தெரியாத ஆளை நம்பி 50 ரூபா கொடுத்துட்டீங்களே, அவர் கம்பி நீட்டிட்டா என்ன பண்ணுவீங்க?
நம்பி கொடுத்த எங்கிட்ட இருந்து கம்பி நீட்ட நினைச்சா தம்பி தவட வீங்கி போகும்.
தம்பியா? சாமியே
கடைக்காரர, தினம் இதே நேரத்துக்கு வருவேன், 7000 ரூபா ரெடியா இருக்கணும். என்ன
சாமியே சரணமையப்பா. சாமி இதுல ஏதாவது போடுறதே உங்க குறையெல்லாம் தீந்துரும்.
என்ன சாமி, கடவுள் என்ன மாதிரி ஏழைங்கள்லாம் கண் திறந்து பார்க்க மாட்டேங்கிறாரு. பூஜைக்கு பூ கொடுக்கணும், கையில பணம் இல்ல, வட்டிக்கு தான் நான் வாங்கணும் போல இருக்கு.
என்ன சாமி
என்ன பண்றது?
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? உன்ன மாதிரி ஏழைகளுக்கு கொடுத்து வாங்கத்தான் நான் இருக்கிறேனே.
பாத்தீங்களா, நீங்க யாரையோ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, எதிர்பாராம கொண்டாந்து விட்டுட்டான். எப்பவும் இந்த சாமிக்கு இல்லைன்னு சொல்லப்படாதுன்னு தான் வந்திருக்காங்க. வாங்கி போடுங்க.
இந்த பாருங்க பூக்காரரே, நான் யாருக்காவது முத முதல்ல கடன் கொடுக்கறா இருந்தா 10 ரூபா தான் கொடுப்பேன். 10 ரூபாய்க்கு 10 நாளைக்கு 5 ரூபா வட்டி. இன்னைக்கு 1 ரூபா போக 8000 ரூபாய் கொடுப்பேன். மீத ரூபாய 9 நாளைக்கு 1 ரூபா 1 ரூபா மெனி தீத்துறணும். சம்மதம்னா குடுக்கறேன். என்ன சொல்ற?
இவரை நம்பி கொடுக்கலாம், நாணயமான கடைக்காரரு. கடன் வாங்கி கடை நடத்துறாரே தெரியலையா?
ஐயோ, 8 ரூபா தானே இருக்கு, மீதி 8 இல்லையே. இந்த பைக்குள்ளதான் இருக்கு.
கொடுங்க கொடுங்க,
இந்த 1 ரூபா போக 8000 ரூபா. தினம் இதே நேரத்துக்கு வருவேன். 1 ரூபா 1 ரூபா ரெடியா இருக்கணும். என்ன அடுத்த கடைக்கு போகணும். ஒரே இடத்துல நின்னுகிட்டு இருந்தா.
போடுங்க போடுங்க.
சாமியே சரணம்.
இனிமே வட்டிக்கு வாங்க வேண்டாம். அப்படி ஒரு நிலைமையை கொடுப்பான்னு ஐயப்பனை வேண்டிங்க. இந்த வட்டியை கட்டுறதுக்காக ஐயப்பன் நல்ல வசூலை கொடுப்பான். நான் வரட்டா? சாமியே சரணம் ஐயப்ப. அடாடாடாடாடாடா, இந்த சத்தத்துக்கே தனி உயிர் இருக்குடி.
என்ன
இன்னைக்கு நல்ல கலெக்ஷன் தான்.
நான் கூட வந்திருக்கேன்.
நீ வராட்டி கலெக்ஷன் ஆகாதா?
என்னங்க பெரிய குழந்தை அழுகுறான்?
பெரிய குழந்தை, நீதான் அவனை கொஞ்சணும்.
ஏன் நீங்க கொஞ்சம் கூடாத?
எனக்கு கொஞ்சணும்னு தான் ஆசை. அவனை தூக்க முடிஞ்சாலடி கொஞ்சம் இருக்கு.
எந்திரிடா, நான் படுக்கணும்.
என்னடி இது?
அடே எந்திரிடா.
எந்திரிக்க மாட்டேன்.
அடே நொண்டி பயல, எந்திரிக்கவே இல்லையாடாப்பா?
கடிப்பேன்.
கடிச்சு நான் மேல படுத்துருவேன், அப்புறம் நீ சட்னியா போயிருவ. எந்திரிடா ஐயா, எந்திரிடா,
மாட்டேன்.
எந்திரிடா, எந்திரிடா, எந்திரிடா.
ஐயோ,
ஐயோ என் கண்ணு, ஏண்டா அழுவுற?
இந்த தொட்டியில நான் படுக்கணும்னா இந்த நொண்டி பையன் எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
அப்பாடி, நீ இந்த தொட்டியில படுத்தினா உத்தரம் இடிஞ்சு உன் மேல விழுந்துருண்டா.
நான் படுத்துட்டான்.
அடே, நம்ம வீட்டுக்கு பின்னாடி குட்டை இருக்குது, அதுல போய் பட.
அதான் நீ போய் படு.
பாத்தியா?
அம்மா, இந்த தொட்டியில நான் படுக்கணும் இல்ல நீ உன் இடுப்புல என்னை தூக்கி வச்சுக்கணும்.
இடுப்பு ஒடிஞ்சுக்கிட்டா.
அடே, உத்திர இடிஞ்சு உன் மேல விழுந்தாலும் பரவாயில்ல, அங்கே அவனை தூக்கி இடுப்புல வச்சுக்காதடி, ஏதாவது ஏடா உடமாயிரும். கண்ணா, உன் அபிப்பிராயத்தை மாத்திக்கிறா. நீ உங்க அம்மா வயித்துல இருக்கும்போது இவன் ரோடு ரோலர் மாதிரி உருண்டுகிட்டே இருந்தாடா.
அட சும்மா இருங்க, புள்ள ஒழுங்கா பிறக்கணுமே நான் அங்க பிரச்சனை பண்ணேன்.
எது சமய கட்டலையா?
எங்க பண்ணுனா என்ன?
டேய் டேய் நொண்டி பயல, எந்திரா.
எந்திரிக்க மாட்டேன்.
ஐயோ, நமக்கு போய் இப்படி பிள்ளைங்க பிறக்கணுமா?
நீங்க செய்யற பாத்துக்கு பின்ன எப்படி பறக்குமா?
பாத்தீங்களா, நம்ம பெத்த பிள்ளையே நம்மள பாவம் பண்றோம்னு சொல்றானே, பாத்துக்கிட்டு பேசாம இருக்கீங்களே.
சின்ன பொண்ணு அவன் தானே சொல்றான், அதை பத்தி கவலைப்படாத கண்ணு. என்ன சின்ன பையன்
இந்த பாருங்க, முதல்ல இப்படி கொஞ்சம் தான் நிறுத்துங்க, இல்லைன்னா அடுத்த குழந்தை எங்களை விட அசிங்கமா பாருங்க. ஜாகிரதை.
ஏண்டா அதிக பிரசங்கித்தனமா பேச?
டேய் அப்பா,
டே அப்பாவா, நல்ல மரியாதை கொடுக்குறீங்கடா.
சதம் போடாப்பா. ஊரை ஏமாத்தி சம்பாதிக்கிறவங்களுக்கு மரியாதை ஒரு கேடா.
எங்களை மத்தவங்க மனுஷனா நினைச்சிருந்தா
நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்திருப்போம்.
ஒருத்த இவனை பார்த்து யானைங்கிறான்.
ஒருத்தன் பார்த்து நொண்டிங்கிறான்.
எங்க ஜென்மமே வீணா போச்சு.
அதனால இனிமேல எங்க கிட்ட இருந்த மரியாதையை எதிர்பார்க்காத. போடா தம்பி.
போடானா.
ஏங்க, நம்ம செய்யற பாவம் எல்லாம் தான் பிள்ளையா பிறக்கும்னு பெரியவங்க சொன்னாங்களே, அது நெசந்தானா?
அடுத்த குழந்தைய பாத்துக்கிட்டு சொல்றேன்டி.
ஏங்க, இருக்கிற பாவம் மூட்டை பத்தாத?
ஆமாடி, ஒரு மூட்டைனாலும் இது சரியான மூட்டைடி. சாமியே போடுங்க, கீழே போடுறீங்க, போடுங்க, கொண்டாங்க, நான் போடுகிறேன். சாமியே
ஐயோ, இவன் வரானே. சரி, நான் கண்டுக்காத, நான் கவனிச்சுக்கிறேன். வாங்க வாங்க சாமி வாங்க. மாலையும் கழுத்துமா நீங்க வந்தது ஐயப்பனே வந்த மாதிரி இருக்கடே.
சாமி மலைக்கு போறீங்களா இல்ல போயிட்டு வரீங்களா?
சும்மா சாமிட்டு போய் நடக்கல் வருவாரு போவாரு, உனக்கு என்ன? நீங்க உட்காருங்க, உட்காருங்க சாமி.
இல்ல பரவாயில்லைங்க, இல்ல பரவாயில்லைங்க,
ஐயப்பன் நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான்.
இதுல ஏதாவது போடுங்க.
ஆமா ஆமா, இந்த நீலிமலை போற வழியில படியில எங்க குடும்பத்துல பாதி பேர் பேர் இருக்கும். அங்க போனீங்கன்னா எங்க படிப்படியா எங்க குடும்பத்தையே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப இதுல ஏதாவது?
ஆமா ஆமா, அங்க சபரிமலையில உள்ள கவசம் போட்டுருக்கு பாருங்க, தங்கத்துல 1,00,000 ரூபாய் பெறும். அது எங்க தாத்தா.
அப்படியா? இதுல ஏதாவது?
ஆமா ஆமா. அப்புறம் மடிப்பாக்கம் கோவில் இருக்கு பாருங்க, அது பூரா எங்க அப்பா தான்.
அப்படியா?
அப்புறம் இங்க மெட்ராஸ்ல ஒரு 7.5 கிரவுண்ட்ல ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவுல ஒரு கோவில் கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறது நான்.
ஐயப்பா, என்ன நல்ல இடத்துலதான் கொண்டாந்து சேர்த்திருக்கிறேன். என்னங்க, என்ன தெரு தெருவா அலைய விடாம மொத்தமா இதுல ஒரு தொகையை போட்டுருங்களேன்.
செய்வோம். ஆனா அதுல ஒரு சிக்கல் பாருங்க. எங்க சித்தப்பாவோட ஒண்ணு விட்ட மச்சின தவறிட்டார், காலமாயிட்டாரு. அதனால நாங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு தர்ம காரியங்களோ கோவில் காரியங்களையோ ஈடுபடப்படாது, தீட்டு. அதுக்குள்ள நீங்க போயிட்டு கிட்டு வந்துருவீங்க.
இதுல ஏதாவது
அப்படாது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்கிறாரு.
என்னங்க என்னங்க, ஒரு வருஷத்துக்கு தீட்டுன்னு முதல்ல சொன்னேன்.
நீங்க உட்காருங்க உட்காருங்க சார். வணக்கம்.
இவ்வளவு நேரம் பேசினதுக்கு ரெண்டு வீடு ஏறி இறங்கி தான் ஏதாவது கிடைச்சிருக்கும். அட யாரியா சாமியே சாமியே!
ஐயோ, இவன் வரானே. சரி, நான் கண்டுக்காத, நான் கவனிச்சுக்கிறேன். வாங்க வாங்க சாமி வாங்க. மாலையும் கழுத்துமா நீங்க வந்தது ஐயப்பனே வந்த மாதிரி இருக்கடே.
சாமி மலைக்கு போறீங்களா இல்ல போயிட்டு வரீங்களா?
சும்மா சாமிட்டு போய் நட கேள்வி, வருவாரு போவாரு, உனக்கு என்ன? நீங்க உட்காருங்க உட்காருங்க சாமி.
இல்ல பரவாயில்லைங்க, இல்ல பரவாயில்லைங்க.
ஐயப்பன் நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான்.
இதுல ஏதாவது போடு.
ஆமா ஆமா, இந்த நீலிமலை போற வழியில படியில எங்க குடும்பத்துல பாதி பேர் பேர் இருக்கும். அங்க போனீங்கன்னா எங்க படிப்படியா எங்க குடும்பத்தையே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப இதுல ஏதாவது?
ஆமா ஆமா, அங்க சபரிமலையில உள்ள கவசம் போட்டுருக்கு பாருங்க, தங்கத்துல 1 லட்சம் ரூபாய் பெறும். அது எங்க தாத்தா.
அப்படியா? இதுல ஏதாவது?
ஆமா ஆமா. அப்புறம் மடிப்பாக்கம் கோவில் இருக்கு பாருங்க, அது பூரா எங்க அப்பா தான்.
அப்படியா?
அப்புறம் இங்க மெட்ராஸ்ல ஒரு 7.5 கிரவுண்ட்ல ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவுல ஒரு கோவில் கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறது நான்.
ஐயப்பா, என்ன நல்ல இடத்துலதான் கொண்டாந்து சேர்த்திருக்கிறேன். என்னங்க, என்ன தெரு தெருவா அலைய விடாம மொத்தமா இதுல ஒரு தொகையை போட்டுருங்களேன்.
செய்வோம். ஆனா அதுல ஒரு சிக்கல் பாருங்க. எங்க சித்தப்பாவோட ஒண்ணு விட்ட மச்சின தவறிட்டார், காலமாயிட்டாரு. அதனால நாங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு தர்ம காரியங்களோ கோவில் காரியங்களையோ ஈடுபடப்படாது, தீட்டு. அதுக்குள்ள நீங்க போயிட்டு கிட்டு வந்துருவீங்க.
இதுல ஏதாவது?
அப்படாது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்கிறாரு.
என்னங்க என்னங்க, ஒரு வருஷத்துக்கு தீட்டுன்னு முதல்ல சொன்னேன்.
நீங்க உட்காருங்க உட்காருங்க சார். வணக்கம்.
இவ்வளவு நேரம் பேசினதுக்கு ரெண்டு வீடு ஏறி இறங்கி தான் ஏதாவது கிடைச்சிருக்கும். அட யாரியா சாமியே! சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இங்க வாடி, இங்க பாரு, எல்லாம் என்னமோ வெள்ளை வெள்ளையா வருது. இங்க இருக்குது, இங்க இருக்குது, கொஞ்சம் விட்டா இங்க எல்லாம் இருக்குது. ஏண்டி
பாருங்க, இன்னைக்கு நீங்க உண்டியல் எடுத்துட்டு வெளியில போக வேண்டாம், பேசாம வீட்லயே உட்காந்துருங்க.
என்ன
கட்டிங்க நேத்துல இருந்து உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, படுக்க முடியல.
கட்டியா? இப்ப தாண்டி நம்ம குடும்பத்துக்கு கட்டி வருது.
ஐயா, அப்பா சொல்றியாங்க, என்னப்பா செய்கிறேன்?
சொல்லிடா, உடம்பெல்லாம் அரிக்குதுடா.
அப்பா என்னமோ உண்டியல் வச்சிருக்க மாட்டாரு.
ஏண்டா?
அதான் சொரியத்துக்கு நேரம் பத்தாதா? அம்மா
உனக்கு என்னம்மா?
கத்திதா
இல்ல, நீ வாங்கின வட்டி கட்டியா குட்டி போட்டிருக்கு.
அடே தம்பி, இவர்கள் செய்த பாவம்
என்னடா அண்ணா, இப்போது இவர்கள் நிலை பரிதாபம். போடா அண்ணா.
வாடா தம்பி.
ஏங்க, இதுக்கு நமக்கு பிறந்த பிள்ளைங்க தானே?
இந்த ரெண்டு பேரும் பிரசவத்துக்கு நான் தான் ஊர்ல இல்லையேடி.
அம்மா, எதுக்கு டாக்டர் போய் பார்த்துட்டு வருவாங்க?
ஏண்டி ரோட்ல எல்லாம் இப்படி சொரிஞ்சுக்கிட்டே வந்தா நல்லாவா இருக்கு?
ஆமா,
எதுக்கு நீ இந்த துண்டுல இப்படி மரத்தை புடிச்சுக்க, நான் சொரிஞ்சிட்டு வரேன். புடி புடி சீக்கிரமா போ, அப்படியே போ.
நான் இப்படியே ஓட்டா?
போடி. ஐயோ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு இங்க வாடி. உடம்புல எந்த துணியும் போட முடியல, பட்டாய் எரியுதே.
கத்தாதீங்க கத்தாதீங்க, இந்த கஞ்சியை குடிங்க.
என்னடி கஞ்சி? ஏண்டி வாய்க்கு ருசியா ஏதாவது காரமா கொடுக்க கூடாதா?
கஞ்சியா? அதுவும் உப்பு இல்லாத கஞ்சி. காரமா தான் சாப்பிட டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஏண்டி என் பேரே சிங்காரம், அதுல இருக்கிற காரத்தை எடுத்துட்டா நான் சிங்காயிருவேனேடி.
நம்ம பிள்ளைங்க சொன்ன மாதிரி இது தெய்வ தண்டனை தான் போல இருக்குங்க. பொய்யா கருப்பு துணியை கட்டி காசு சம்பாரிச்சதுனால இப்ப எந்த துணியுமே உங்க மேல பட முடியலையே. பாரு, பண்டை போட்டிருக்குது. அந்த காசை வட்டிக்கு விட்ட என்னையும் அந்த ஐயப்பன் சும்மா விடலையே.
ஒரு வாரமா டாக்டருக்கு செலவாகுதே தவிர குணமான பாடு லேடி, நாளுக்கு நாள் அதிகமாகுதே.
நம்ம தேவையில்லைங்க, பக்கத்து வீட்டுல பேசிக்கிறாங்க, உங்களை மாதிரி ஐயப்பன் பேரை சொல்லி ஏமாத்தி காசு சம்பாதிச்சு. ஐயா சாமி, ஐயா தர்மம் போடுங்க ஐயா. ஐயா சாமி. ஐயோ, ஏங்க உங்களை குஷ்டரோகியா என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலையே.
உன்னையும் வண்டி இழுக்கிறவளா பார்க்க முடியலையேடி. ஏண்டி நமக்கு அந்த நிலைமை வந்துருமா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நான் என்ன செய்வேன்? யாருகிட்ட போய் கேட்பேன்? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சரணமையப்பா. எப்போ உங்களுக்கு இந்த நல்ல எண்ணம் வந்ததோ அதுல இருந்து நல்ல காலம் தான்.
சாமி, அந்த ஐயப்பன் பேர சொல்லி உண்டியல் எடுத்து ஊரையெல்லாம் ஏமாத்துனு, இப்ப அந்த ஐயப்பன் என் உடம்பெல்லாம் உண்டியல் உண்டியலா ஆக்கிடுவான் போல இருக்குது.
சாமி, நாங்க செஞ்ச தவறெல்லாம் உணர்ந்துட்டோம். இந்த வியாதி தீர ஒரு வழி சொல்லுங்க சாமி.
ஏமாத்தி சேர்த்த சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யுங்க.
சாமி, தானம் பண்ணிட்டு அந்த வியாதி குணமாயிருமா?
சந்தேகத்தோட எதையுமே செய்யக்கூடாது. அன்னதானம் செய்யறது ஐயப்பனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும். பயபக்தியோட இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து 48 மைல் பெரிய பாதையில நடந்து போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணி உங்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டா இந்த நோய் நிச்சயம் குணமாயிடும்.
ஐயோ, நான் போனதே இல்லையே சாமி. அது 48 மைல் எப்படி சாமி நான் தனியா நடந்து போவேன்?
நானே குருசாமியா இருந்து நானே உன்னை கூட்டிட்டு போறேன்.
சாமி, இப்பவே உங்க கையால அவருக்கு மாலை போடுங்க சாமி. நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் விரதம் இருக்க சொல்றேன். நீங்களே அவரை கூட்டிட்டு போங்க. இந்த வியாதி குணமானா சரி. ஐயப்பா, நீதான்ப்பா காப்பாத்தணும்.
திருப்தியா சாப்பிடுங்க ஐயா, எது வேணாலும் கேட்டு சாப்பிடுங்க.
வாங்க வாங்க.
பாத்தியா, உன் உடம்பு நல்லா ஆயிடுச்சு. ஐயப்பன் நம்ம நம்பினவங்கள ஐயப்பன் என்னைக்குமே கைவிட மாட்டான்.
அந்த கலியுக தெய்வம் ஐயப்பன் கிட்ட மட்டும் யாருமே விளையாடக்கூடாதுங்கிறத நம்ம குடும்பத்தை பார்த்தாவது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு.
ஏமா அப்பாவுக்கு தான் உன் வியாதியெல்லாம் தீர்ந்து போச்சே, இனிமே எதை பத்தி தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள அலைய வைக்கல பத்தாதாடா? சாமி, பெரிய பயலுக்கு அறிவு வளரவே மாட்டேங்குது, சின்ன பயலுக்கு கை விளங்காம இருக்குது. அதுவும் நல்லா ஆகணும். என்ன சாமி செய்யறது?
அடுத்த வருஷம் அவங்களுக்கு மாலை போட்டு அவங்களையும் கூட்டிட்டு போவோம். எல்லாம் ஐயப்பன் தான் துணை. சுவாமியே.
இப்ப புரிஞ்சுதா? ஐயப்பன் அருள் இல்லாம எதுவுமே நடக்காது. சரி சாமி, நேரமாச்சு, கட்டு தாங்கலாம். சாமியே சரணமையப்போ, சாமியே.